வணக்கம். டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மார்கழி பிறக்கிறது. என்ன பண்ணுறது, எப்போ என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். இன்னைக்கு NALANERAM உண்டா? கிடையாது. செவ்வாய்க்கிழமை கேது பகவான் சிம்மத்தில் இருக்கிறார், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரத்துக்கும் சூப்பரான நாள். உங்கள் பெரிய பலமான தைரியம், சுறுசுறுப்பு ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பெருமாள் கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஆமா, திருப்பாவை படிச்சு பார்க்கறது நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க, காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், சந்தோஷம். உங்க பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றி. அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பெருமாள் கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஆமா, திருப்பாவை படிச்சு பார்க்கறது நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க, காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கு. எனவே ஜாக்கிரதை. பேச்சு, நிதானம், பொறுமை, கவனம், வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை. நீங்க காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமா இருக்கிறப்ப அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஆண்டாளே போற்றி, மாணிக்க வாசகரே போற்றி, ஆண்டாளே போற்றி, மாணிக்க வாசகரே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. திருப்பாவை ஆண்டாள் அருளியது கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. முப்பது பாட்டு முடிஞ்ச அளவு படிச்சு பாருங்க. கேட்கறது இல்லை, படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு காக்கிக்கு பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. மார்கழி மாதம் முழுக்க சூரியன் வேற ஆறாம் இடத்துல இருந்துகிட்டு ஏகப்பட்ட உதவிகளை உங்களுக்கு செய்கிறார். எதிரி தொல்லைய, வியாதி தொல்லைய, கடன் தொல்லைய குறைக்கிறார். அப்புறம் என்ன, கலக்குங்க. இன்னைக்கும் நல்லா இருக்குது. மார்கழி மாதம் முழுக்கமும் சூரியன் ஹெல்ப்பு சூப்பர். அஷ்டம சனி வேற முடிஞ்சிருச்சு. ஒன்றும் கையில பிடிக்க முடியாதவங்களை விடுங்க போங்க. அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பெருமாள் கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஆமா, திருப்பாவை படிச்சு பார்க்கறது நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க, காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், அலட்டல், கர்வம், ஆணவம் அதிகமாக இருக்க. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை. மூணு நட்சத்திரத்துக்கும் இதுதான். நீங்க காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமா இருக்கிறப்ப அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஆண்டாளே போற்றி, மாணிக்க வாசகரே போற்றி, ஆண்டாளே போற்றி, மாணிக்க வாசகரே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. திருப்பாவை ஆண்டாள் அருளியது. கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. முப்பது பாட்டு முடிஞ்ச அளவு படிச்சு பாருங்க. கேட்கறது இல்லை, படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு காக்கிக்கு பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். மூணு நட்சத்திரத்துக்கும். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி பொறாம உங்க மேல இருக்கு. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பெருமாள் கோயில இருந்து படிச்சு பாருங்க. ஆமா, திருப்பாவை படிச்சு பார்க்கறது நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க, காக்கைக்கும் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் சூரியன் வேற மார்கழி மாதம் முழுக்க மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறாரு. அப்புறம் என்ன, கலக்குங்க, சந்தோஷம், எல்லாம் நல்லா இருக்குது. பிரமாதம் இன்னைக்கும் நல்லா இருக்குது. வெற்றி மூணு நட்சத்திரத்துக்கும். அனுகூலமான எண் நான்கு ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல ஏகப்பட்ட பொறாம இருக்கு. மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை படிச்சு பார்க்கணும். சிவன் கோயில்ல ஒரு தீபம் போடணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்தணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது, மறந்துடாது. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், பிரமாதமான முன்னேற்றம், சூப்பர் வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், வெற்றி, உயர்வு. அனுகூலமான எண் ஏழு ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல ஏகப்பட்ட பொறாம இருக்கு. மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை படிச்சு பார்க்கணும். சிவன் கோயில்ல ஒரு தீபம் போடணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்தணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது, மறந்துடாது. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகமாக இருக்கு. கோபம் அதிகமாக இருக்கு. தேவையற்ற பேச்சு அதிகமாக இருக்கு. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு, பச்சை. நீங்க காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமா இருக்கிறப்ப அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஆண்டாளே போற்றி, மாணிக்க வாசகரே போற்றி, ஆண்டாளே போற்றி, மாணிக்க வாசகரே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. திருப்பாவை ஆண்டாள் அருளியது. கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. முப்பது பாட்டு முடிஞ்ச அளவு படிச்சு பாருங்க. கேட்கறது இல்லை, படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு காக்கிக்கு பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள்.
மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். கலக்கறீங்க. அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவம். உங்க மேல ஏகப்பட்ட பொறாம இருக்கு. மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை படிச்சு பார்க்கணும். சிவன் கோயில்ல ஒரு தீபம் போடணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்தணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது, மறந்துடாது. கும்பராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், பிரமாதம், கலக்கறீங்க, சந்தோஷம். சூரியன் வேற உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்துகிட்டு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். இன்னைக்கும் நல்லா இருக்குது, லாபம் பெருகும். மார்கழி மாதம் முழுக்கவே உங்களுக்கு உயர்வு, சந்தோஷம், நல்லது. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை, மூன்று வடக்கு பச்சை. உங்க மேல ஏகப்பட்ட பொறாம இருக்கு. மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை படிச்சு பார்க்கணும். சிவன் கோயில்ல ஒரு தீபம் போடணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்தணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது, மறந்துடாது. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. ஏங்க, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது, நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். ஜாக்கிரதை, கவனம், வழிபாடு. அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை இல்லை இல்லை. நீங்க காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசு சங்கடமா இருக்கிறப்ப அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஆண்டாளே போற்றி, மாணிக்க வாசகரே போற்றி, ஆண்டாளே போற்றி, மாணிக்க வாசகரே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. திருப்பாவை ஆண்டாள் அருளியது. கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. முப்பது பாட்டு முடிஞ்ச அளவு படிச்சு பாருங்க. கேட்கறது இல்லை, படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு காக்கிக்கு பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.